ஹாய், ஹலோ செல்லக்குட்டிங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போகுது தீபாவளி எல்லாம்? போன வருஷம் தீபாவளிக்கு பேசினேன். இதில் மூடி வைசாங்க. Hi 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 hi, hello, welcome everybody. எப்படி இருக்கீங்க? வாங்க, நான் தனியாலாம் பேச மாட்டேன், உங்கள் கூட தான் பேசுவேன். என்னை கொஞ்சம் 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 வா மலையே. ஹாய் பெனிமா, how are you? Looking good dear. You always looking good, very nice, love you. Mm. Hi, hello, welcome. Hi தம்பி, எப்படிடா இருக்க? எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் சௌக்கியமா? ஆல் குட்டு தான் அக்கா. நீங்கள் நல்லா கடவுள் புண்ணியத்தில் அந்த ஆண்டவர் கிருபையால் எல்லாருமே நல்லா இருக்கும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மழை போல் வர்றது பனி போல் போயிடும். All is well, be confident. நமக்கு என்ன தைரியம்? யாருடா ஃபோன் பண்ணுறது இப்போ போய்?
Membership live இருக்கா? இல்லை, இதில் மெம்பர்ஷிப் லைவ் இல்லைப்பா, இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. மானிட்டேஷன் ஆனோடனே மெம்பர்ஷிப் லைவ் போட்டுடலாம், சரியா? ஓகே, உனக்காக ஒரு லைவ் பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் ஒரு லைவ், ஓகேவா? ஹலோ, வணக்கம், welcome. அப்படியே வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா கொஞ்சம். இல்லைப்பா, வாங்க போங்கன்னே சொல்லுங்கள், அதான் நல்லது. ஏன்னா நீங்கள் சின்ன பையன், அதுதான் நல்லது. இப்போ நீ சொன்னீங்கன்னா எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க வா போன்னு, அதனால் அது வம்பா போயிடும்.
சட்டியை வச்சு வேற.
யார் ட்ரெஸ்ஸை ஊற்று போடு, அழுக்காயிரும். எங்கப்பா பூவு?
பூவா ஃப்ரிட்ஜுக்குள்ள.
பூவை கட்டலான்னு பார்த்தா மறந்துட்டேன், அதனால தான். சரி, வர வழியில் அப்படி பூவை வாங்கிட்டு வந்தோம்.
மம்மி.
ஹாய், ஹலோ, எல்லாரும் வாங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. புதுசாக வந்தவங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வெள்ளைதாமரை பாவம் இல்லையா? யூடியூப் மாமா, ஏன் எங்களுக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க ஆளுங்களெல்லாம்? நிறைய பேர் அனுப்பி விடுங்க. உங்களால் தானே நாங்கள்லாம் இருக்கிறோம். ம் நாங்கள்லாம் பாவம் இல்லையா? உங்கள் பிள்ளைங்க தானே. Get next. Hi dears, welcome. ஒன்றும் இல்லைப்பா, சாப்பாடு ரசம் இருக்குது, பச்சை பயிறு கடைஞ்சேன் இருக்குது, அவ்வளோதான்ப்பா. பத்தலைன்னா உப்புமா செஞ்சுக்க வேண்டியதுதான். இந்த சாமிக்கு பூ கட்டி வச்சலாம், மாதா படத்துக்கு கட்டிட்டு. ஷோமி பென்னிமா, don't talk unnecessary words live, okay? Hi Marudhu Maruthachalam, ஹாய்ப்பா.
லைவ்ல வேற யாரும் இல்லையா? எல்லாம் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க அக்கா சேனல்ல. என்னடி மீனாட்சி சொன்ன? நான் எதுவுமே சொல்லவே இல்லையா? மீனாட்சி இல்லை, நான் White Lotus. Following my page. Okay தம்பி, பாய்டா தம்பி, தேங்க்யூப்பா. இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சும்மா கலாய்ச்சேன். எப்படி கலாய்க்க முடியும்? ஷேக்கு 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 அழகான ஷேக்கு நீ அதுவா? கரெக்டுன்னு சொல்லுவாப்புல பாருங்க. வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா? பார்த்துட்டு எல்லாரும் லைக்கை போடுங்க. ஓகே, ஒரு லைக்கை தட்டி விடுங்க. தட்டிட்டு போங்களேன், என்ன பண்ண போறீங்க? எல்லா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்களேன்.
வாசலிலே பூசணி பூ வச்சு போட்ட என்ன ஒரு சுத்து கம்மி ஆயிட்ட மாதிரி இருக்குது. அப்படியா? ஆமா ஆமா. நாளை என்றும் நம் கையில் உண்டு, நீ யாரும் தேவன் தான் பொம்மைகளே. இழைச்சிட்டேன். ஃபிட்னஸ் அப்போதானே ஓடி உழைக்கிறதுக்கு இன்னும் தெம்பு வேணுமில்ல, அதுக்குத்தான் சம்பாரிச்சாதான் வீட்டில் மதிக்கிறாங்க. சரியான பதில் இல்லை. என்னப்பா நீ கேட்கறது எனக்கு ஒன்றும் புரியலை, அப்போ என்னத்த பதில் சொல்ல? Praveen, what you want? Facebook, Instagram எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான்சி ஜோ விவி சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் லைவு வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அது இதை விட வேறு மாதிரி இருக்கும். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி அக்செப்ட் பண்ணிடுங்க. வெள்ளை தாமரை மகளே ஆடுதே, தத்தி தாவுது மனமே, ஏ மனமே, ஏ சேக்கு மனமே, உருகுதே மருகுது. நாங்கள் ஷேக் உங்களுக்காக ஒரு செவ்வந்தி செவ்வந்தி பூவெடுத்து அதில் உன்முகம் பார்த்திருந்தேன். ஆமாப்பா, நாங்கள் சின்ன சின்ன சேனல் தான். நாங்களாம் அப்பா டக்கர் தான்ப்பா. அப்பா டக்கர் இல்லை தான், நாங்களாம் ஏழை தாயின் பிள்ளைகள் தான். நாங்கள் நீங்கள் தான் பெரிய ஆளுங்கப்பா, என்ன பண்ணுறது, கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைங்க. ம் சொல்லுங்கள். நீங்களாம் கோடீஸ்வரங்க, நாங்களாம் ஏழைங்கப்பா, அன்னாட கூலிங்க. என்ன பண்ணுறது, அப்படி தான் சொல்லுவீங்க. சரி, நீங்கள் அப்படியே எனக்கு ஒரு பத்து லட்சம் கடன் இருக்குது, அப்படியே அனுப்பி விட்ருங்க. சமூகம் பெரிய இடம் வேறு.
லைவ்ல இருக்கிற நண்பர்களே வாருங்கள், வந்து கொஞ்சம் கமெண்ட் போட்டுட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. புதுசாக வந்தவங்க பழசாக வந்தவங்க எல்லாம் ஓடி வாங்க. Praveen Charles, hi Praveen, welcome, how are you Praveen? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? Nagaraj, hi Nagaraj, welcome Nagaraj. Dhanasekar, hi hi. அது ஒரு அப்பா டக்கர் சொன்னதுக்கு இவ்வளோ பெரிய வழக்கமா? ஆமாம் ஆமாம், அது பெரிய வார்த்தை தானே, மனசு ஹர்ட் ஆகும்ல. நீ என்ன பெரிய இதுவா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது அந்த வார்த்தை. ஏன்னா நான் யாரையும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், சொல்கிறதும் எனக்கு பிடிக்காது. சோத்துக்கு இருக்கா? சோத்துக்கு இருக்காவா? சோத்துக்கு இருக்கா? சோ வித்து வரல அக்கா, என்ன பண்ணணும்? வித்துவா? என்ன வித்து? கண்கட்டி வித்தையா? சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, இப்போதான்ப்பா சாப்பிடணும், இனிமேல் தான்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? சோத்துக்கு இருக்கா? ஹரி எப்படி இருக்க ஹரி? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் சௌக்கியமா? சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது தீபாவளியெல்லாம்? நாளைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? அப்படியா? நீ நான் நல்லா இருந்தால் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறியா நீ? சொல்லு. நான் நல்லா இருந்தா நான் நல்லா இல்லைனா என்ன? ஆ, நீ யார் நீ சொல்கிறதுக்கு? நான் உன்னை கேட்டேனா நான் நல்லா இருக்கிறேனே அழகாக இருக்கிறேனா? நீ நான் கேட்டேனாடா தொடப்பக்கட்டை. கஞ்சி வரல அக்கா, அதான் சொன்னேன். எந்த கஞ்சி? உளுந்தங்கஞ்சியா கம்மங்கஞ்சியா கேழ்வரகு கஞ்சியா? போடா பண்ணாட தட்டு பயல, பண்ணாட்டு பண்ணிட்டு அலையிறவன். நான் உக்காந்துருக்கிறேனே.
பிரவீன் எவ்வளவு கேவலமாக மெசேஜ் போடுறான். அவன் யாருன்னே தெரியாது, தேர்ட் பர்சன். அவனுக்காக நான் ஏன் வருத்தப்படணும்? நான் எப்பயுமே வருத்தப்பட மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். அவனுக்காக நான் ஏன் வருத்தப்படணும், கவலைப்படணும் சொல்லுங்கள்? கரெக்டு தானே? அவன் யார் நேராக சொ நேரில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்படியா? அதுலேருந்து வந்தால் தானே, காமிச்சா தானே. நானே நல்லா கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி இருக்குதுல்ல, நல்லா காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும்டா. வரவே வராது ஜென்மத்துக்கும். சரியா? இப்போ இருந்தும் ஒன்று தான், இல்லாமல் ஒன்று தான். மொட்டை பையில மொட்டை பையில சொல்ல மாட்டாங்க, பொட்டை பையிலன்னு சொல்கிறது மொட்டை பையிலன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். கரெக்டு தானே? விளக்கம் போதுமா ரவி? பாவம். ம் சோத்துக்கே திண்டாடுதான் இவர். பாவமா பாவம். அப்படிலாம் இல்லைப்பா, அவனுக்குலாம் அந்த மாதிரி தான் விளக்கம் கொடுக்கணும். அவனுக்கே அவன் முகம் தெரியாது, அவனுக்கே அப்படி சொல்லும் போது முகம் கொடுத்து பேசுகிறோமே, அப்போ எவ்வளோ தைரியமாக இருந்தால் தான் நாங்கள் பேச முடியும் லைவ்லலாம். எங்கே விடக்கூடாது. அவன் பத்து பேசுனானா ரெண்டாவது பேசணுமில்ல. இப்போ சேனல்லாம் நம்ம சோசியல் மீடியாலெல்லாம் நம்ம பேச முடியுமா? ரன் பண்ண முடியுமா? ஆனால் எவ்வளோ பேரை பார்த்துருப்போம் நாங்கள்லாம். ம் இவெல்லாம் ஒரு ஆள். நான் சென்னைப்பா, சென்னை போரூர். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க பிரவீன் சார்லஸ்? ஹாய் ஹாய்டா. நான் அப்படி இல்லை ஷேக்கு அப்படி சொல்லிட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாயிடும். எப்படி நம்ம டென்ஷனாக ஐபிபியாக இருந்தோம்னா கொஞ்சம் அழுதோம்னா ரிலாக்ஸ் ஆயிடும். அந்த மாதிரி. சொந்த ஊர் கோயம்புத்தூர்ப்பா, கோயம்புத்தூர் பிறந்தது வளர்ந்தது. இப்போ வந்து அம்மா இந்த கரூரில் இருக்கிறாங்க. கரூர் காரிக்கிட்டேயே வச்சுக்கிறியா நீ கேட்குறேன். ஓ, நீங்கள் பெங்களூரா? செஞ்சு விட்ருவோம், செஞ்சு சொர்க்கத்தை காமிச்சிருவோம். அப்போ சொர்க்க பூமிடா. பசங்க ரெண்டு பையன்ப்பா. Studying five and third. என்னத்தை பேசுறது? அவர் பேசிட்டே இருக்கிறாப்புல, நம்ம என்னத்தை பேச முடியும்? Super super. ம் ஷேக்கு நல்லா இருக்கான். ஷேக்கு ஷேக்கு ஷேக்கு. இந்தா செவந்தி தானே கேட்டீங்க, இந்தாங்க உனக்கு ரோஸே கொடுக்குறேன். இந்தா கோகுல் உனக்கும் தான்டா. அவ்வளோதான் கட்டிட்டேன். மாதா படத்துக்கு வைக்க கரெக்டாக இருக்கும். வாய்ஸ் இல்லை. இல்லைங்க, ஃபோன் கால் வந்துட்டுருக்கு. நான் ஃபோன் பேசிட்டு அடுத்து ஒரு பத்து நிமிஷத்தில் லைவ் வரேன். ஓகே, அதுக்குள்ளே வேறு லைவ் போயிட்டு ஓடி வந்துருங்க எல்லாரும். ஓகே, இயரிங் வெரி நைஸா? சொல்லவே இல்லை சேக்கு. நல்லா இருக்கா? இது மேக்ஸில் வாங்கினேன். ஒரு பத்து நிமிஷம் வந்துடும் ஃபோனுக்கு வருது. Okay Praveen, wait and watch.